ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய்க்கு கட்டாயம் ரஞ்சிதாவோட கல்யாணம் நடக்கக்கூடாது. நம்ம வெண்பா பாப்பா ஆசைப்பட்ட மம்மி தான் நம்ம வெண்பாவுக்கு அம்மாவாக வரணும். அதுக்காக இந்த கல்யாணம் கண்டிப்பாக நிற்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன ஒரு இதுன்னு சொல்ல முடியலன்னு தாங்க சொல்லணும். ஒரு சைடு பார்த்தோம்னா நம்ம ஹீரோயினுக்கு அரவிந்தோட கல்யாணம், இன்னொரு சைடு பார்த்தோம்னா விஜய்க்கும் ரஞ்சிதாவுக்கும் கல்யாணம் ஒரே நாளில் நடக்குதுன்னு சொல்லணும். இந்த கல் நம்ம ஹீரோயின் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நாகு படாத பாடுபடுறாங்க. கடைசி ட்விஸ்ட்டாக பார்த்தோம்னா நம்ம ஹீரோயினை மயக்கம் போட்டு விழுந்தோன்னே நம்ம அன்னபூரணி எல்லா விஷயத்தையுமே அரவிந்துக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. இதை முன்னாடியே சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்க தேவையில்லை. அரவிந்தோட மனநிலையை நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நல்ல பையனாக இருந்தார். ஆனால் இதை எப்படி அவர் எடுத்துக்க போகிறாருன்றது தெரியல. ஏன்னா விஜய் மேலே இவ்வளோ அன்பை வச்சுட்டு இப்படி ஒத்துக்கிட்டியே அப்படின்ற கோவம். அது மட்டும் இல்லாமல் த நான் பாபுக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆவார். தான் தங்கச்சி கடைசி டைமில் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாலேன்ற ஒரு அதிர்ச்சி. ஸோ இந்த நிலையில் எப்படியாவது நம்ம ஹீரோயினை ஒரு வழியாக சேவ் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி. ஆனால் அரவிந்தோ பெரிய அதிர்ச்சியில் இருக்கார். இன்னொரு சைடு பார்த்தோம்னா நம்ம விஜய்க்கு ரஞ்சிதாவோட கல்யாணம் எல்லாம் சம்மதத்தோட பயங்கரமாக ரெடி ஆகிட்டுருக்கு. எதுக்கிறதுக்கு ஆள் இல்லாத நிலையில் போகிறப்ப இந்த கல்யாணம் நடந்துருமோ, யோ உனக்காக தாயா அவள் வந்து மயக்கத்தில் கிடக்கிறா, இப்படி பண்ணிட்டீன்னா எப்படி அப்படின்ற நிலையில தான் தோணுது. ஸோ இந்த இடத்துல எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தி ஆக வேண்டிய சுச்சுவேஷனு. ஸோ என்ன பண்ணனா நிறுத்த முடியும் அப்படின்ற நிலையில் வந்து ஒரு பெரிய பரபரப்பு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக விஜய்கிட்ட வந்து நீ பாட்டுக்கு ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணுற, உன் கூட தானே அவள் வாழ்ந்திருக்கா, இப்போ பாரு அவள் சாவர நிலமையில கிடக்கிறா, அதுக்கு மெயின் காரணமே நீ தான், அந்த கல்யாணத்தை நீ கூட உன் மேலே வச்சுருந்த அன்புனால தான் அவள் இன்னைக்கு இந்த நிலைக்கு காரணம் அப்படின்ற நிலையில் வந்து விஜய் மேலே பயங்கரமாக நம்ம அன்னபூர்ணி வந்து கோவப்பட போகிறாங்க. ஏன்னா தான் பிள்ளைக்காக எதையும் செய்ய தயங்காதவங்க, அதே மாதிரி வசதிக்காக நாகுவும் எந்த லெவலில் வேணால் இறங்குறவங்க. ஸோ இந்த கொலை பண்ணுறதுனால ரஞ்சிதா முதல் கொண்டு கடைசி டைமில் இப்படி வந்து இதை கெடுக்கிறாங்களே அப்படின்ற கோவம் வரும். ஸோ விஜய் என்ன பண்ண போகிறாரு, தன்னால் நம்ம அவளுக்கு இப்படி ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு அதிர்ச்சி அவர் ஏற்பட போகிறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.